நாம துச்சமாக அற்பமாக நினைக்கக்கூடிய ஒரு ஈ, அது ஒரு நோய் நிவாரணி என்று உங்களுக்கு தெரியுமா? என்னப்பா நீ பொய் சொல்ற, அந்த ஈயால தான் வாந்தி பேதி வயிற்றோட்டங்கள் போன்ற வருகுது, நீ பொய் சொல்லாம போ என்று கூறக்கூடிய நிறைய பேர் இப்ப இருப்பீங்க. ஆனா இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுல எண்ணத்தை மாத்திக் கொள்வீங்க. இதற்கு முன்னால நபி அவங்களோட கருத்து ஒன்று இருக்கு. உங்கள்ட ஒருவரோட பானத்துல ஈ விழுந்தா அதை அப்படியே அமிழ்த்து விட்டு பிறகு அந்த ஈ ஏறிங்க. ஏன்னா அந்த ஈல ஒரு இறக்கையில நோய் காணப்படுகிறது, மற்ற இறக்கையில அதற்குரிய நிவாரணம் காணப்படுகிறது நபி அவங்க கூறியிருக்காங்க. இது என்னடப்பா கேட்கறது கொஞ்சம் விசித்திரமா இருக்கு, ஈ விழுந்த பானத்தை எப்படி அருந்துற? ஆனா இன்றைய நவீன அறிவியல் இதற்கு என்ன சொல்கிறது தெரியுமா? ஈக்கள் பொதுவாக அசுத்தமான இடங்கள்ல தான் வாழும், பல கொடிய நோய்களை சுமந்து திரியும். ஆனா அந்த ஈக்கள் எப்பவும் அழியறதை கண்டிருக்கீங்களா? அந்த கிருமிகளால் பாதிக்கப்பட்ட அது இறக்காது. அதற்கு காரணம் ஈக்கள்ல உடல்ல மிக சக்தி வாய்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அதால அது தங்களை பாதுகாத்து கொள்ளவே இயற்கையாகவே ஆன்டிபயோட்டிக் போன்ற நோய் எதிர்ப்பு பொருட்களை உற்பத்தி செய்யுது. இதுதான் நபிமொழி சொன்ன நிவாரணம். உண்மையிலே பாருங்க, ஈய பானத்தில் முழுவதுமாக அமிழ்த்தும் பொழுது அதன் உடலில் உள்ள அந்த நோய் எதிர்ப்பு திரவம் பானத்தில் கலந்து அது கொண்டு வந்த நோய் கிருமிகளை செயலிழக்க செய்யும் என்பதுதான் இதன் பின்னால் உள்ள அறிவியல். இதனை 2014 வெளிவந்த அறிவியல் ஆய்வுகள் கூட வீட்டு ஈக்களின் மரபணுவில் மனித நோய்களை தடுக்கும் சக்தி வாய்ந்த நோய் எதிர்ப்பு மரபணுக்கள் இருப்பதை உறுதி செய்கிறது. ஆகவே இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்க, உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு ஆச்சரியமூட்டும் தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.